ஒரு நேர்மையான சிறிய கிராமம். அங்கு தினமும் காலை ஆறு மணிக்கு ஒரு விசேஷமான பையன் கோவிலுக்கு தோப்புக்கு ஓடி வந்து ஒரு விசேஷம் செய்வான். அவன் பெயர் கண்ணன். அவனது அம்மா தினமும் காலை நேரத்தில் vinayagar chaturthi மாதிரி தினமும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெரிய வெண்ணிலக்கண் கொழுக்கட்டை செய்து தருவார். அம்மா சிரித்துக்கொண்டு, இது உன் நண்பன் விநாயகருக்கே, மறந்துடாதே. கண்ணன் ஒரு கையில கொழுக்கட்டை, இன்னொரு கையில பூங்கொத்து, நெஞ்சில் நிறைந்த நம்பிக்கை. கோவிலுக்குள் புன்னகையுடன் நுழைகிறான். அந்த நாள் கோவிலின் வாசலில் திடீரென ஓர் நாய் பாய்ந்தது. கண்ணனின் கையில் இருந்த கொழுக்கட்டை தரையில் விழுந்தது. கண்ணன் கவலையுடன், ஐயோ, நானே கவனிக்கல, விநாயகருக்கு கொடுக்க வேற ஒண்ணுமே இல்ல. அந்த தருணத்தில் கோவிலின் சிலையில் இருந்த விநாயகரின் முகத்தில் ஓர் இம்சையற்ற சிரிப்பு தெரிந்தது போல் இருந்தது. விநாயகா, மன்னிக்கணும், இன்னைக்கு கொழுக்கட்டை இல்ல, ஆனா உனக்காக என் மனம் முழுக்க இருக்கு. அந்த இரவு கண்ணனின் கனவில் vinayagar தோன்றினார். எனக்கு பரிசு வேண்டாம் கண்ணா, நீ என் மீது வைத்த அன்பே பெரிய கொழுக்கட்டை. அடுத்த நாள் கோவிலில் ஒரு ஆச்சரியம். சிலையின் அருகே ஒரு சாமர்த்தியமிக்க புதிய தங்கச் சிலை. vinayagar கண்ணனை சிரித்தபடி பார்த்துக் கொண்டிருந்தார். மக்கள் இதைப் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். உண்மையான அன்பு இருந்தால் கடவுளுக்கு அதுவே சிறந்த நிவேதனம்.